தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தவறான தகவல்களை கூறி மக்களை திசை திருப்புவதாக மத்திய இணையமைச்சர் L Murugan குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல மும்மொழிக் கொள்கை அவசியம் என்று கூறினார்.
மறுபடி மறுபடி திமுக ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். Hindi என்ற வார்த்தை நாம் எந்த இடத்திலுமே பயன்படுத்தலாம். மூன்றாவது ஒரு மொழி, எந்த மொழியை வேண்டாம், அவ்வளவுதான். மக்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள். பணம் வச்சிருந்தா போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மூணாவது மொழி படிக்கலாம், பணம் வச்சிருந்தா சிபிஎஸ்இ ஸ்கூல்ல மூணாவது மொழி படிக்கலாம். அப்ப அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த டிஸ்கிரிமினேஷன்? இந்த டிஸ்கிரிமினேஷன் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டும்.
தனக்கு எதிராக மாவட்ட தலைவர்கள் சிலர் போர்க்கொடி தூக்கியிருப்பது தொடர்பாக கட்சி மேலிடம் பார்த்துக் கொள்ளும் என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவு பெற்றுள்ள நிலையில் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் மூத்த நிர்வாகிகள் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். செல்வ பெருந்தகையின் ஓராண்டு செயல்பாடுகள் குறித்து வீடியோ வெளியிடப்பட்டது. தொடர்ந்து தென் சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியில் சீரமைக்கப்பட்ட நிர்வாகிகளின் பட்டியலை செல்வ பெருந்தகையிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் பீட்டர் அல்போன்ஸ், கிருஷ்ணசாமி, தங்கபாலு ஆகியோர் செல்வ பெருந்தகையின் செயல்பாடுகளை பாராட்டினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை காங்கிரஸ் கட்சியில் தற்போது சீரமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் வேறிருக்கும் பணி நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார். தனது தலைமைக்கு எதிராக மாவட்ட தலைவர்கள் புகார் அளித்திருப்பது தொடர்பான கேள்விக்கும் அவர் பதிலளித்தார்.
நாங்க கிராம கமிட்டிகளை சீரமைக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். வேறு இருக்கும் பணி செய்யல, சீரமைக்கும் பணி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த கேள்விக்கெல்லாம் தலைவர்கள் பதில் சொல்லுவாங்க டெல்லியில. இவர் மாவட்ட தலைவர், இவர் தான் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. எல்லா மாவட்ட தலைவர் நடத்துறாங்க. ஒரு சிலருக்கு எப்பவுமே சில பிரச்சனைகள் இருக்கும், அது சரி பண்ணுவாங்க டெல்லியில.